வணக்கம். சோத்துப்பாறை அணை மேற்கு தொடர்ச்சி மலையின் அடிவாரத்தில் தேனி மாவட்டம் பெரியகுளம் வட்டம் சோத்துப்பாறை அணை, மஞ்சளாறு டேம், கும்பக்கரை அருவி என பல இயற்கை ஸ்தலங்களை கொண்ட அருவி, மலை, காடு, வனம். ஆகா, இயற்கை கொஞ்சும் கண்ணாடி அருவி, கண்ணாடி நீர்வீழ்ச்சி என எங்கு பார்த்தாலும் பச்சை பசுமை, பளிங்கு நீர் ஊற்றுக்கள். ஆகா, இயற்கை தாயின் அழகோ அழகு. ஆர்ப்பரித்து கொட்டும் அருவி, அருவியில் குளிக்கும் மீன்கள், மரங்களில் கனிந்து தொங்கும் கனிகள், எத்தனை எத்தனை வகை, அத்தனை எத்தனை சுவை. இயற்கையின் வரங்கள். பார்க்க வேண்டிய இடம். சரியாக பெரியகுளத்திலிருந்து 8 கிலோமீட்டர் ஒற்றை சாலை. சிறு ரக வாகனங்களில் பல ஆயிரக்கணக்கான வளைவுகளை கடந்து அந்த தேன் சிந்தும் அருவிகளையும் மலர் கூட்டங்களையும் காடுகளையும் பார்க்கலாம். முற்றிலுமாக செழிப்பு, மகிழ்ச்சி அருவி. சுற்றிலிருக்கும் மக்களும் இளைஞர்களும் தேடி வந்து மீன் பிடிப்பதும் துணி துவைப்பதும் பொழுதுபோக்குவதும் என அழகாக இருக்கிறது. உருண்டு வரும் பாறைகள் கூழாங்கற்களாக மாறி பளபளப்பு தன்மையுடன் ஜொலிக்கின்றன. இங்கே பாருங்கள், இந்த கண்ணாடி நீரை துள்ளி குதிக்கும் மீன்கள் எத்தனை சுதந்திரமாக வாழ்கிறது. இந்த சுதந்திரம் இந்த மனித பயல்களுக்கு கிடைக்கவில்லையே. என்ன அருமை அருமை. இதோ பாருங்கள், காரில் வந்திருந்து விதமிதமாக சமைத்து கொண்டு வந்து சாப்பிட்டு மகிழ்ச்சியாக இருக்கும் இந்த அழகிய இடம். காணக்கொண்டு வாய்ப்பு கிடைக்கும்போது இங்கே வந்து அனைவரும் என்ஜாய் பண்ணுமாறு கேட்டுக்கொள்கிறோம். உங்களுக்காக NILA VAA NEE.
T-shirt அவுத்து குடுறா.
Super super.